மருத்துவ படிப்பு மாணவர் சேர்க்கைக்கான தரவரிசை பட்டியலில் நாமக்கல் மாணவன் முதலிடத்தை பிடித்துள்ளார். தமிழகத்தில் மொத்தமுள்ள ஒன்பதாயிரத்து எண்ணூறு எம்பிபிஎஸ் மற்றும் இரண்டாயிரத்து நூற்று ஐம்பது பல் மருத்துவ படிப்புக்கான இடங்களை நிரப்பும் கலந்தாய்வுக்கான தரவரிசை பட்டியலை சுகாதாரத்துறை அமைச்சர் MaSubramanian சென்னையில் வெளியிட்டார். அதன்படி பொது கலந்தாய்வுக்கான தரவரிசை பட்டியலில் நீட் தேர்வில் எழுநூற்று இருபது மதிப்பெண்கள் எடுத்த நாமக்கல் மாணவன் ரஜினீஷ் முதல் இடத்தை பிடித்துள்ளார். இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடங்களை சென்னை அயனம்பாக்கம் மாணவன் சையத் ஆர்ஃபின் யூசுஃபும் சென்னை சேத்துப்பட்டு மாணவி ஷைலஜாவும் பிடித்துள்ளார்கள்.
வந்து ரஜினிஷ், நான் நீட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் seven twenty out of seven twenty எடுத்திருக்கேன். ஏர் ஒன் வாங்கியிருக்கேன். நான் லெவன்த் டுவெல்த் வந்து க்ரீன் பார்க் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படித்தேன். அங்கே எனக்கு கொடுத்த கோச்சிங்கால் தான் என்னால் மார்க் வாங்க முடிஞ்சிச்சு. நான் வந்து இன்றைக்கி தமிழ்நாடு ரேங்க் லிஸ்ட் விட்டுருந்தாங்க, அதில் நான் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்கேன். நான் ஃபர்தராக வந்து எய்ம்ஸ் டெல்லி போகலான்ட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் ச நீட் பிஜி பண்ணி சர்ஜன் ஆகலான்ட்டு இருக்கேன். பேரண்ட்ஸை ரொம்ப ப்ரௌட் பண்ண ப்ரௌடாக ஃபீல் பண்ண வச்சுருக்கேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நான் போட்ட ஹார்ட் ஒர்க்கான அவுட்கமாக அதை நான் பார்க்குறேன்.
ஏழு புள்ளி ஐந்து சதவிகித இடஒதுக்கீட்டில் அறுநூற்று அறுபத்து ஒன்பது மற்றும் அறுநூற்று அறுபத்தி எட்டு மதிப்பெண்கள் பெற்ற சென்னை சைதாப்பேட்டையில் உள்ள அரசின் சென்டர் ஆஃப் அகாடமிக் எக்ஸலன்ஸ் மாணவர்கள் ரூபிகா, காயத்ரி தேவி ஆகியோர் முதல் இரண்டு இடங்களை பிடித்துள்ளனர். மூன்றாம் இடம் திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டு மாணவி அனுஷ்யாவுக்கு கிடைத்துள்ளது. சென்னை சைதாப்பேட்டை மையத்தில் படித்த நான்கு பேர் தரவரிசையில் முதல் பத்துக்குள் இடம் பிடித்திருப்பது பற்றி அமைச்சர் MaSubramanian பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
டுவெல்த்தில் வந்து ஐநூற்றி எழுபத்தி நாலு மார்க் எடுத்தேன். எனக்கு வந்து டாக்டர் ஆகணுன்றது தான் என்னோட ஆம்பிஷன். அதனால ஒன் இயர் நீட் ரிப்பீட் பண்ணேன். ரிப்பீட் பண்ணி நீட்டில் NEET S V B NEET coaching centre Namakkal, அங்கே தான் நான் நீட் ஒரு வருஷம் ரிப்பீட் பண்ணேன். அங்கே இருக்கிற மேனேஜ்மெண்ட்டும் டீச்சர்ஸும் என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அதனால நான் எழுநூற்றி இருபதுக்கு அறுநூற்றி அறுபத்தி ஒம்பது மார்க் எடுத்தேன். மார்க் எடுத்து இப்போது தமிழ்நாட்டோட ஏழு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீட்டில் நான் வந்து மாநிலத்தின் முதல் மதி முதல் மதிப்பெண் எடுத்திருக்கேன். எனக்கு அது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த வெற்றிக்கு காரணம் வந்து என்னோட பேரண்ட்ஸும் என்னை வந்து சின்ன இப்போ சின்ன வயசுல இருந்தே இப்போ டுவெல்த்து நீட் முடிச்சுட்டு வர வரையுமே இருந்த டீச்சர்ஸ் தான் என்னை இவ்வளோ சப்போர்ட் பண்ணி இந்த அளவுக்கு கொண்டு வந்தாங்க.
கலந்தாய்வு வரும் இருபத்தி ஓராம் தேதி ஆன்லைனில் தொடங்குகிறது. அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவிகித இட ஒதுக்கீட்டு இடங்களுக்கும் மாற்றுத்திறனாளிகள், முன்னாள் இராணுவத்தினரின் பிள்ளைகள், விளையாட்டு வீரர்களுக்கான கலந்தாய்வு ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதிகளில் நடைபெறும் என்றும் அமைச்சர் MaSubramanian தெரிவித்தார்.
அரசின் ஒரு சார்பில் தொடங்கப்பட்ட மையத்தில் நான்கு.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.